தெய்வ வடிவம் தருவாய், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தருவாய், நல்லெண்ணங்களை தருவாய், தனம் தருவாய்.
ஏய். ஆமா. ஏய்.
என் பூங்குழலால் என் காளியம்மா கடை கண்களால்.
கண்களா.
இப்படியாக என் அன்னையாகப்பட்டவள் இந்த மக்களுக்கு அனைத்து செல்வங்களும் கொடுத்தா.
ஆமா.
தாயா சக்தி சராச்சரி எம்மா எழுந்திடம்மா, என் தாயை எழுந்திடம்மா,
அம்மா எழுந்திடம்மா,
அம்மா எழுந்திடம்மா, என் தாயை எழுந்திடம்மா, அம்மா என் தாயே காளியம்மா எழுந்திடம்மா.
அம்மா என் தாயே என் தாயே எழுந்திடம்மா.
சூரியன் எழுந்தால் சந்திரன் மறைந்தா,
அந்த சூரியன் எழுந்த சந்திரன் மறைந்தார்.
சூரியன் எழுந்தால் சந்திரன் மறைந்தா, கோழிகளும் தானே
கோழி
கோழிகளும் தானே
அம்மா
அம்மா எழுந்திடம்மா, தாயே எழுந்திடம்மா,
எழுந்திடம்மா, என் தாயே எழுந்திடம்மா,
அம்மா எழுந்திடம்மா, தாயே எழுந்திடம்மா,
என் அம்மா எழுந்திடம்மா, என் தாயே எழுந்திடம்மா.
தாயே ஓடாத அம்மா. பத்து வராயண உஞ்சலை கல்ல,
பத்து ஐயன உஞ்சலை கல்ல,
முத்தால ராமத்து உஞ்சலை கல்ல,
முத்தார ராமத்த உஞ்சலை கல்ல,
இருள கருப்ப உஞ்சலை கல்ல,
அந்த இருள கருப்ப உஞ்சலை கல்ல,
கல்லாட கல்லாட உஞ்சலும் மாற,
கல்லாட கல்லாட உஞ்சலும் மாற,
தாயாரே அலை கண்ணு உறங்க,
தாயாரே எங்களை எங்கள் உறங்க.
கல்லாட கல்லாட உஞ்சலும் மாறிட தாயாரை கண்ணு உறங்க.
ஆமாங்க. ஆராரோ அரிரோ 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 ஆராரோ அரிரோ அரிரோ.
அம்மையாகப்பட்டவள் இந்த அழகான ஊஞ்சலை இந்த மக்கள்லாம் விளையாடி கண் விழித்து அம்பாளை உறங்க வச்சாங்க.
ஆமாங்க. சரிதான். ஆமாங்க.
இருந்தாலும் அம்பாளை எப்படி உறங்க வச்சிடக்கூடாது.
சரிதான். ஏங்க?
அம்பாளை கண் விழித்து எழுந்து இந்த மக்களுக்கெல்லாம் அருள் கொடுக்க என் தாயார் சக்தி சடாச்சரி சர்வலோக நாயகி என் பூங்கா வளர்த்தழகி பூவான காளியம்மா என் காளியா பரமேஸ்வரி அம்மனே இந்த ஊஞ்சலையிலேருந்து கண் விழித்து எழுப்ப போறோம்.
சரிதான். ஆமாங்க. சரிதான். ஆமா. ஆமாங்க. சரிதான். ஆமா.
ஏன்னா இப்படி உறங்க வச்சிடக்கூடாது. இந்த ஊர் நல்லா இருக்கணும், இந்த ஊரில் உள்ள மக்கள் நல்லா இருக்கணும், இந்த நாடு நல்லா இருக்கணும்னு அம்பாளை உறங்க வச்சிடக்கூடாது.
சரிதான். ஆமா. சரிதான். ஆமாங்க.
கண் விழித்து எழுப்பி இந்த ஊர் மக்கள் நாடு மக்கள் எல்லாம் நல்லா காத்து அருள வேணும்.
சரிதான். ஆமா. சரிதான்.
கலியுகத்தின் கண் கண்ட தெய்வமாக என் காளியா பரமேஸ்வரி அம்மன் அவதரித்தால் அப்படி அவதரித்த என் காளியம்மா கண் விழித்து எழுப்பும் போது.
ஆமா. ஆமா. சரிதான்.